அது பரைய விட
ஆகத்தோட அம்மம்மா இப்போ வந்து ஃபஸ்ட்டு அவிக்க வைக்க போகிறோம். அம்மா மோத்த பாருங்க பவுடரு மினக்கட்டாலும் பிரச்சனை இல்லை அம்மா. எள்ளு பருந்து தானே பருப்பு உலகம் நல்லா இருக்கும். இப்படி நல்லா கொஞ்சம் கொதிக்கல.
உடனே கரைச்சு உடனே சாப்பிடலாம். நீங்களும் காலமேல வேணுமென்று சொன்னா இதே மாதிரி உடனடியாக செய்து சாப்பிடலாம்.
ம்
நல்லா அப்படி மசிக்கணும்.
நான் பாதி அம்மா எனக்கு 3 தோசை எக்ஸ்ட்ரா தருவா. அதோடைய
அது பரைய விட
2 மணி மாவு எடுத்து அடித்து கரைக்கிறது, கரைச்சி போட்டு சம்பல்.
ஓ உங்கள் இடத்துல எங்கேயும் காங்க பிடிக்கிறார்கள் இருந்தால் சொல்லுங்க. எங்கள் இடத்துல கணக்கா கா அன்னைக்கு நான் பருப்பு கறி விட்டு கொண்டே இருக்கணும் சொல்லுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ம்
சத்தமா சொல்லணும் மனே,
ஆமாம்மா.
வயசு போனாக்கள் மாதிரி மெதுவாக சொல்லிக்கொண்டு சத்தம்மா சொல்லுங்க.
சரி.
ஒருக்கா அம்மம்மா சொல்லுங்க.
ஆமாம்மா.
அம்மம்மா சொல்லுங்க ராகத்தோட அம்மம்மா ரெண்டு சொல்லுங்க. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு வந்துட்டு எங்கென்ன வீட்டு பின்னால் நிற்கிறோம்.
வாழை வாழை
எங்கென்ன வீட்டு பின்னால் நிற்கிறோம். உண்மைக்குமே அம்மம்மா அந்த வாயால் ஒரு பேச்சு வாங்காட்டி அந்த நாள் ஃபுல்லாக வந்து விடியாத மாதிரி இருக்கும். அப்போ அம்மம்மா வந்து பேசிட்டானே இப்போ.
பேசி பேசி
ஓ பேசியாச்சு. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கள் வீட்டு பின்னால் நிற்கிறோம். ஓகே, ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் நான், அம்மா, அம்மம்மா, தம்பி இவ்வளோ பேருமே வந்து பின்னால் வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். நேற்றுமே வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்னாங்க.
என்னத்தை வந்து சாப்பிட்ற?
நேற்று பிரியாணி செஞ்சு சாப்பிட்னாங்க.
ஓ இன்றைக்கு
இன்றைக்கு வந்து கரைச்ச தோசை, அதாவது வந்து உடனே கரைச்சி உடனே வந்து தோசை சுட போகிறோம்.
அதான்.
அது வெள்ளை தோசை மற்ற வந்து பருப்பு வெள்ளைக்கறியுமே வந்து வைக்க போகிறோம். அதைத்தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து அன்றைய தினமே வந்து ஒரு வீடியோவில் ஒரு அக்கா கேட்டிருந்தவா, விதுசன் ஒரு நாளைக்கு தோசை செஞ்சு காட்டுங்க உண்டு. அப்போ அந்த தோசை நாங்கள் செய்யல, இன்றைக்கு நாங்கள் கரைச்ச தோசை தான் வந்து செய்ய போகிறோம். என்ன அப்படித்தானே?
ம் ஓ
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் கரைச்ச தோசை தான் வந்து செய்ய போகிறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண குடிச்சோன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வேறு என்ன.
ம்
இப்போ அம்மா அவங்க என்ன யோசிப்பீங்க? இப்போ அம்மா சொன்னுவா, நீங்களுக்கா தோசையை கரைச்சி வை உங்க ரெண்டு பேரும், நான் வந்து சட்டி வானலாத்தையும் கழுவி போட்டு வாரேன்னு சொல்லி
சட்டியில நான் தான் கழுவினேன். நாம இப்போ முத்தம் கொட்டுறேன். நான் தான் கழுவிட்டு வந்து வச்சுட்டு வந்துட்டு.
என்ன மாதிரி போய் சொல்கிறான் பாருங்க. அம்மா பச்சை பொய் சோத்த பொய் எல்லாம் சொல்கிறான் என்ன.
முத்தங்குடலை பச்சை பை 10, 11, 12 மணி ஆகுது. என்ன முத்தங்குட்டேன்னு
ஓ சரி, ஓகே. இப்போ நாங்கள் தொடர்ச்சி அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ நாங்கள் அந்த கரைச்ச தோசையும் அந்த பருப்பு வெள்ளைக்கறியும் அப்படி செஞ்சு சொல்லி பார்க்கலாம். அம்மம்மா அதை வந்து உங்களுக்கு இன்றைக்கு செஞ்சு ஆட போகிறோம் தோசை எல்லாமே. என்ன குழச்சி காட போகிறீங்க இல்லையா?
ம்
நான் பவுடரை பாருங்க அம்மம்மா அந்த முகத்தில்
சரி சரி.
உனக்கு இந்த பவுடர் இந்த கணவன்
நெத்திய துறையனே நெத்திய துறையனே. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அம்மா வந்தோடனே இதே வந்து கரைச்சி வச்சு போட்டு நாங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லி பின்னால் வச்சு சொன்னால், இப்போ அம்மம்மா வந்து தோசையை குழைச்சி வைக்கிறோம். அம்மா மஞ்சு பாருங்க, அம்மா அந்த முகத்தை பாருங்க பவுடரு துடை அம்மா துடை நெத்திய துடைச்சிடணும் அம்மாக்கா.
ஆ
ரைட். என்ன வடிவாகிறாங்க. இப்போ நாங்கள் உடனே கரைச்சி சுட போகிறோம்.
அதுக்கு புளிய நான் ஈரத்தோட வந்து குடிச்சு நான்
இப்போ நாங்கள் சுட சுட குழைச்சி வைக்க போகிறோம்.
அப்போ இது ஒரு ஒளிமா நாங்கள் தோசை சுட போகிறோம்.
இங்கே பாருங்க, ஒரு சுண்டுமா அதான் உடனே கரைச்சி சுட போகிறோம்.
அப்போ கொஞ்சம் உப்பும் போடுவோம். என்ன
ம் கரண்டியாக நம்ம பாவிக்க முதல்ல கையால் தான் போடுறது. இப்போ தெரியாது யூடியூப் பிறகு.
இது அப்பச்சோடா, அப்பச்சோடா
ம்
கணக்கு போடக்கூடாது.
கொஞ்சம்
ம் ம் அடுத்தது என்னண்டா, இது பால், தேங்காய் பால்.
என்ன தேங்காய் பால் எத்தனை அம்பால்?
இது எல்லா பாலும் கொஞ்சம் விட்டுக்கிறாங்க.
ஆ சரி.
அதையெல்லாம் விட்டு தான் குழைக்க போகிறேன்.
ம் இங்கே நான் உடனே கரைச்சி சுட போகிறோம் என்ன.
ம்
ரைட். தண்ணி விடுற இல்லையோ?
தண்ணியில் பால் அடிச்சா ருசி.
கடைஞ்ச தோசையும் பருப்பு சாம்பாரும் பருப்பு வெள்ளைக்கறியும்.
ம் என்ன காலம் சுட்டேன் பாலப்பம் சுடத்தான்
ம் பாலப்பம் இல்லையே. மூணு நாளைக்கு மினக்கட்டாலும் பிரச்சனை இல்லை அம்மா. எள்ளு பருந்து தானே.
அதுக்கு காலம் போடுத்து ஐயோ
முதல்ல அடிச்ச நீங்கள் இல்லை. ம் கொஞ்சம் தண்ணியும் போடட்டுமா அம்மா?
கொதிக்கிறார்.
தண்ணி விட்டு தரேன் காணாட்டா காட்டு.
ஆ
பதங்கள் விளங்குன்னு தானே.
ம்
எவ்வளோ நேரத்தை சொல்லுவாங்க? 5 நிமிஷம் தான் சொல்லுவோம் என்ன.
ஆ
பக்கம் நான் மேலே கழுகி போட்டு வாருன்னு.
நீ கழுவுறானே கிணத்தடியில் இல்லை.
ம் ஓகே. இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் குழைச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி விட போகிறோம்.
தண்ணி விடுவாப்பா.
கொஞ்சம் வந்து பாருங்க, எல்லாம் பொறிக்கிறாங்களாம் எடுத்து வச்சுக்கா.
ஆ
இது வந்து பொரியலுக்கு. அம்மா என்ன ஒரு வெள்ளை கை என்ன ஆமாம்மா.
ஆ வெள்ளக்கை புடஜாலம் கருத்த கைக்கு எனக்கு.
ம் அது கருப்பு கையனே.
ம்
ஓகே. இது வந்துட்டு எங்க ஞாயிற்றுக்கிழமை தானே பொரியலுக்காக வந்து அம்மா கொஞ்சம் வந்து எடுத்து வச்சிருக்கா. இப்போ நாங்கள் குழைச்சாச்சு. இப்போ எவ்வளோ நேரம் வைக்கணும்? இது
ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு வந்தா.
அடுப்பு ரெடி பண்ணி சொல்லுவோம் என்ன.
ஆ
ஓகே, நாங்கள் வழியெல்லாம் சுட போகிறோம். சுடைக்க காட்டுவோம். நாங்கள் பருப்பை வந்து ஃபஸ்ட்டு அவிக்க வைக்க போகிறோம்.
சட்டி இது சட்டி சரி வராது.
அது ஏதோ கால கஷ்டமாக்கும்.
அடுப்பு வந்து என்ன வரியுதுன்னு சொல்லி பாருங்க.
அடுப்பு நல்லா இருக்கு, எனக்கு தெரியும்.
இன்னும் தானே அடுப்பு இப்படி மூட்டு நீங்கள்.
நான் அங்கால சின்ன உரா பிடிக்கணும்.
இந்த அடுப்பு அம்மா ரெண்டு பக்கம் அப்படி அமர்த்தி விடுங்க.
இது எடுத்து போட்டு கல்ல வச்சா சரி.
ஆமாம்மா, இது அமர்த்துங்க சொல்லுங்க கொஞ்சம் சைட்டால அடுப்பு.
இப்படியோ
ஓ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சமையல் எல்லாம் செய்கிறாக்கா எல்லாரும் ரெடியாக வந்தாச்சு. இது தம்பி வந்து தேசிக்காய் தண்ணி கரைச்சி குடிக்கணும், உப்பு போட என்ன எப்படி?
இதை பார்த்தீங்கன்னா அம்மா தான் குழச்சி. இது வந்து நாங்கள் குழச்சொண்டும் வைக்கல, உடனே கரைச்சி உடனே சாப்பிடலாம் சுட்டு.
ம் ம் ஆ
அதாவது நாங்கள் சொல்றது பாலெல்லாம் விட்டு சுட்ட வழுக்கல் தோசை.
வழுக்கல் தோசை என்ன? இங்கே பாருங்க, நாங்கள் வந்து வழுக்கல் தோசையிலாக்கி இவ்வளோ எனக்கு இப்போ தான் கரைச்சி நாங்கள்.
அப்போ இங்கே மரக்கறி என்று சொல்லி சொன்னாலே ஒன்றில் புட்டா விற்கணும், இல்லையென்று சொல்லி சொன்னால் பான் பண்ணி சாப்பிடுவான்.
ஆ ம்
அப்போ இன்றைக்கு நாங்கள் செஞ்சோன்னா அம்மா உடனே அம்மா கரை சொல்லணும் அம்மா சுடுறதுண்டு.
ம்
நாங்கள் அதை வீடியோ பருப்பு நல்ல வடிவா உள்ளி மிளகாய் எல்லாம் போட்டு பருப்பு அவிஞ்சு கொண்டு வேற எல்லாம் வெங்காயம் போட்டு பிறகு தாளிச்சும் எல்லாம் கொட்டி விட்டா அந்த பருப்பு கறியோட இந்த கரைச்சி சுட்ட தோசை என்ன டேஸ்டாக இருக்கும்.
ம்
பருப்பு சாம்பார்
அதை நாங்களெல்லாம் செய்து போட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுவோம். நீங்களும் காலமேல வேணுமென்று சொன்னால் இதே மாதிரி உடனடியாக செய்து சாப்பிடலாம். இந்த பான் வாங்குற காசு.
ம் இங்கே பாருங்க, பருப்புமே வந்து நாங்கள் அவிய வச்சுருக்கோம். என்ன அடுப்பை வந்து மாற்றியாச்சு. என்னென்னு சொன்னால் அந்த அடுப்பில் வந்து சட்டி வைக்கல, அது
பருப்பு வந்து மூடி விட போகிறோம். மண் சட்டியில தான் இன்றைக்கு பருப்பு கறி.
மண் சட்டியில் பருப்பு கறி.
அங்கே கிழங்கு சுட்டு வச்சிருக்க. ஆமாம், அங்கே பாருங்க.
இங்கே குழங்கு.
கிழங்கு சுட்டு வச்சுக்கிறேன்.
தான் சுட்டு வச்சுக்கிறேன், கறி கட்டிப்பேன்.
இதை கொடு கொண்டுட்டு
இல்லை கிழங்கு அண்ணா
ஓகே, இப்போ தேசிக்காய் தண்ணியும் குடிக்கிறான் கரைச்சி. என்ன களைச்சி போனானோ? ஆ
இது பித்தம்
உப்பு போட்டு.
ம் ஏன் உப்பு போட்டு குடிக்கிறேன்? என்னது நல்ல மாமாம்மா?
இந்த ஒரு நாள்
பெரிய என்ன
இது இது என்னதுக்கு நல்லம்?
கதவை சாத்தி போட்டு ஓடி வாடா வினிசு.
சொல்லி போட்டு வா.
சொட்டு இதானே ஒவ்வொரு நாள்
தேசிக்காவோட குடிக்கிற அந்த உப்பு போட்டு குடிக்க என்னதுக்கு நல்ல? தம்பி வையுங்கோ.
எல்லாத்துக்கும் நல்ல
ஆ
பித்தம்
பித்தத்துக்கு நல்ல நல்ல வெயில் அடிக்கிற நேரம் தேசிக்காய் உப்பு போட்டு கரைச்சி கொடுத்தாங்க நல்ல.
பித்தமண்டா. ஆ இங்கே பாருங்க, அடுப்புமே வந்து நல்லபடியா எரியுது இந்த காற்றுக்கு. என்ன
என்ன வாத்து.
என்ன நாங்கள் இஞ்சால பார்த்தா தெரியும், இங்கால அந்த பால் மற்ற வந்துட்டு அந்த வெங்காயம் மிளகாய்.
ம் ம் இது தாளிச்சு வச்சு கிடக்குது, பச்சையா வெங்காயம் மிளகா வச்சு கிடக்குது, உள்ளிக்கும் மிளகும் குத்தி வச்சு கிடக்கு.
ஆ ஓ இது பால்,
தேசிக்க இது பால் கரைச்சி வச்சு கிடக்கு
அங்கெல்லாம் தோசை கல் கிடக்குது, எல்லாம் கரைச்சி வச்சு கிடக்குது. நாங்கள் இப்போ கொஞ்சம் இந்த பருப்பு கொஞ்சம் அவிஞ்சு வரட்டுமே நம்ம.
வச்சோம். இது கண்டிப்பாக நாங்கள் உள்ளுக்கு சமைச்சாச்சு.
ஓ உள்ள சமைச்சா இப்போ பருப்பு அவிக்கட்டும்.
அம்மாவுக்கு கருவேப்பமில்ல பச்சையாக போடுறோம் தாளிக்காமல். ஏனென்று சொன்னால் அவிஞ்சு கொண்டு வரையக்கம் போடுறோம்.
பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் ரம்பையிலையும்
மற்றது வெங்காயம் இதுகளெல்லாம் இறக்குற அளவெல்லாம் போடுறோம்.
ம் கிண்டி விடுங்கம்மா.
இப்போ என்ன அந்த மழை பிறகு எங்களோட இடத்து பருப்பை வீடு இல்லை தெரியா
ஏன் பருப்பும் என்னது மரம் வச்ச வரல வளரும்
எனக்குமே அது தெரியா, தெரிஞ்சா தான் தெரியல.
நான் பருப்பை தான் வந்து வளர்றேன்.
வாவ், மூடி விட கணக்காக வரும்.
இந்த கிழங்க காட்டு தானே அறிஞ்சு
அவியட்டும் என்ன? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மஞ்சள் போட போகிறோம்.
மஞ்சளும் போட்டு வச்சு இப்போ நல்லா அப்படி மசிக்கணும்.
ம்
மூடு
ஏன் நம்ம மசிக்கிறது?
அங்கு அங்கு கொஞ்சம் கொஞ்சம் tamil.
பருப்பு கறி மசிச்சா தான் நல்லா இதாக இருக்கும் பசையா.
ம் ம்
முடியல.
இந்த பாருங்க பருப்பு கடையல், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம்
நாங்கள் என்ன தடைகள் வந்தாலும் என்ன தடங்கள் வந்தாலும் எங்கள் வயிற்றை நாங்கள் கவனிப்போம்.
புறால வையன்
போட்டு. அம்மா சத்தம் போடக்கூடாது. ஒருக்கா இப்படித்தான் மரவள்ளி கிழங்கு மசிச்சு கொண்டு இருந்தேன் நான்.
ஆ
இப்படி மசிச்சு கொண்டு இருந்தேன் நான்.
ம்
நான் அங்கே அக்காவோட காய்ச்சி காய்ச்சி மசிச்சு கொண்டு இருந்தேன். அப்படியே அந்த அடிச்சட்டி இடிஞ்சு கீழே போட்டுது.
ஆத்து
நானுமா மசிச்சு கொண்டு இருந்துட்டு பாலை தூக்கி விடுறேன். பற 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 நெருப்பு தணலுக்கு சத்தங்க.
அவ்வளோ அதுல கதை என்ன?
அவ்வளோதான் தெரியாம மண் சட்டிக்கு ஒரு மாதிரி மாற்றலாம்.
அப்ப எனக்கு தெரிய நடந்ததுன்ட்டு நான் போயிட்டான் இருக்கேன்.
இங்கே பாருங்க நல்லா வந்து இப்போ நாங்கள் பாலையும் போடுவோமே நம்ம.
கொஞ்சம் கொஞ்சம்
சாம்பார்
இல்லை பருப்பு வெள்ளைக்கறி அதானா தோசை, வெள்ளை கரைச்சி சுட்ட தோசைக்கு டேஸ்டா.
ஓ மேன பருப்பு உள்ள கறி வேற லெவலில்
இந்த உளிமிளகா போடல,
அதெல்லாம் ஓ அதுவும் போடத்தான் போகிறோம்.
போட்டு விடுங்க.
அம்மானே சின்ன நான் சுடனேம்மா சப்பையா
அவன்ட ஆசையை பார்த்தீங்களே. இப்போ என்ன உள்ளி, இப்போ
இது என்ன சொல்லுங்க பாப்போம்.
பூண்டு
உள்ளி வெங்காயம் அப்படி.
உள்ளியும் மிளகும் வெள்ளைக்கரைக்கு குத்தி போட்டால்
அதையும் போடணும். போட்டு
ம்
அது தனி ருசி.
ஆ
தண்ணி சுசி
தம்பி கடுமையாக யோசிக்கிறான் நாளை பள்ளிக்கு வந்தோன்னு.
இனி ரக்கி போட்டு தாளிச்சதையும் கொட்டி
நாளைக்கு இல்லை பள்ளிக்கூடம் புதன்கிழமை.
ம்
தேசி புளியும் விட்டு உப்பெல்லாம் போட்டாச்சு.
ம் ஆ
விடாச்சு.
வை
இந்த வெளியிலேருந்து சமைக்கிற கொஞ்சம் சுவாத்தியம்தான்.
தம்பி பாட்டு பாடுவாம்மா அடிச்சு.
அம்மா கொஞ்சம் கொஞ்சம் tamil நான் பாடினா அம்மா எனக்கு 3 தோசை எக்ஸ்ட்ரா தருவா. அதோடைய பாட மாட்டேன்.
சரி என்ன இப்போ வந்து இந்த கொதிச்சு ஒன்று வரட்டுமே. என்னுடைய கொதிச்சு ஒன்று வருது என்னம்மா?
ஓ
இப்போ அங்கே இது என்னமே கொதிக்க என்ன பருப்பு
என்ன தூள் போடலையோ?
ஏன் பருப்பு வெள்ளைக்கறி
இங்கே பாருங்க பருப்பு உலகம் நல்லா இருக்கும். இப்படி நல்லா ஒரு கொதிக்கல வராக்குங்க.
வைக்கப்புறம்
கொஞ்சம் கொஞ்சம் tamil ஆத்தி நானும் அவ்வளோ கனவு கண்டனா
வைக்காத வை.
இங்கே பாருங்க
திருவணிய பையன் கிட்ட இங்கே இப்போ மண் சட்டி இந்த விளையாட்டை பார்த்துட்டு
இங்கே பாருங்க ரக்கி வைக்க கொதிச்சு ஒன்று அதான் மண் சட்டி என்றது என்ன. இப்போ நாங்கள் தோசைக்கல் வைக்க போகிறோம்.
அதான் அம்மாளே தோசைக்கல் அங்கே போகுது.
தோசைக்கல்லுக்கு பாருங்க கல்லெல்லாம் வச்சு என்னண்ணா
இந்த சைடில் வை.
எங்கே வச்சாலும் தோசைக்கல் அங்கே போகுது.
ஆனேம்மா
கல் வைக்கணும்.
அங்கே வையன்
ஆமாம் அது என்னண்ணே அம்மா தோசைக்கல் அந்த அதில் சுற்றி வைக்கும் துணியால்.
கொதிச்சு கொண்டே கிடக்கு.
அந்த கல் வைக்கணும்.
ஐயா இங்கே சைடு
தோசைக்கல் வச்சாச்சு. பஞ்சால வந்துட்டு அந்த தாளிச்சு வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்ட மாதிரின்றா. கொட்டையெல்லாம் போடுங்க
இதுதானே இதுதானே
ம்
மறுபடியும் அப்படின்னா
இங்கே வெங்காயம் ரெடி எல்லாம் செய்கிறோம்.
அப்படி வாங்க. பருப்பு வெள்ளைக்கறி வந்து நல்ல வடிவாக ரெடி ஆகிட்டுது. இங்கால பார்த்தா தெரியும் இங்கால தோசைக்கல்லுமே வந்து நாங்கள் வச்சிட்டோம். ஏன்னாம்மா
எப்படி வரப்போதோ பெருமாளே.
ஓ இனி நாங்கள் சுட
இந்த
இது மூடியாச்சுது.
போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறி ரெடி.
இந்தா
பருப்பு கறி ரெடி.
என்ன இது கேம் போடலாம் தானே.
அப்போ போடு. எங்க அடுப்பு கறி அங்கே கறி.
அம்மா கரைச்சி விட்டு அவள் நான் கையால் கட்டி கட்டியா
கட்டி கட்டி காத்து காத்து கட்டி கட்டி
தண்ணி இருக்கு.
தண்ணி விடக்கூடாது.
இப்போ அப்பத்து கரைச்சுமே காய்ச்சி கிடக்கு.
அதுதான்
காவம் காவம்.
அம்மா காற்றுல ஒரு கண்ணு ஒன்று தானே என்ன?
மெல்லிசா சொல்லுங்க அம்மா, மெல்லிசா மெல்லிசா.
அதுக்கு தண்ணி தானே ஐயா விடணும் இப்போ.
தண்ணி விட்டு ஒரு கட்டி ஆக தண்ணி ஊறினா
கொதிச்சுட்டியாம்மா? சரி ஓகே, இது வந்துட்டு நல்லபடியா கொதிக்கட்டுமா.
இல்லை நீ கதை
தோசை வந்து சுட போகிறோம்.
அது அந்த கேஸில் சுடுறது அடுப்பில் வைக்கிறது தோசைக்கல்லு கருவி.
தருகு தானே?
அதான் ஓட்டு இந்த தோசை
இனி நாம் மினிக்கி எடுப்போம்.
ம்
எனக்கு தான் கஷ்டம் ஆமா.
அங்கே கொண்டு தொட்டிக்க போடும்.
என்ன சப்பியா பெருசா சொல்றேன் அம்மா. என்ன
சப்பியா தான் வருது, ரோட்டா மாதிரி வருது.
ஆமாம், பெரிய தோசை கல் இல்லையோனே அம்மா?
பெரிய தோசை
பாருங்க, இந்த தோசைக்கெல்லாம் இந்த படம் தான் போடணும்.
ஒன்று ஏற்கனவே சுட்டு பார்த்துருந்தாங்க, வந்துச்சு.
அப்படி மட்டும் பக்காது.
இங்கே பாருங்க, இங்கே கண்ணெல்லாம் வருது.
இந்த கண் விழுது இப்போ பாத்திக்க பாத்திக்க
இங்கே பாருங்க, கண்ணெல்லாம் வருது. பிரட்டி விடுங்க அம்மா.
வெங்காயம்
ஓகே, இங்கே நல்ல வடிவாக வந்துட்டு.
நெருப்பு கழி எடு, நெருப்பு கழி எடு.
ஐயோ கா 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 வந்துட்டு விடுங்க விடுங்க.
காதுக்கு என்ன நெருப்பு கொல்லி காட்ட காம் பறக்கு.
முண்டு விழ போகலாம்.
இங்கே பாருங்க. ஓகே, இப்போ தோசையை பாருங்க.
இது வந்து உளுந்து தோசை மாதிரி இல்லை தான்.
அம்மா தோசை திரும்ப பயப்படுறாவா?
ம் முறிஞ்சாலும் வந்து
இல்ல இது வேற.
இஞ்சி வேற லெவல. 5 தோசை காட்டுவோம். அம்மா அம்மா இங்கே பார்த்து கதைக்க மாட்டீங்களா ஒன்றும்?
என்ன கதைக்கிற?
என்ன நீ தோசையா சுட்டு போட்டு இந்த
இங்க தோசை உளும்புது.
பருப்பு சாம்பாரையும் விட்டு சாப்பிட்டால் நாளைக்கும் சொல்லிட்டு அம்மா இப்படி சுட்டுட்டாங்க.
ம் ம்
அம்மா காலம் இல்லை இந்த அம்மா எல்லாம்
இங்கே பாருங்க,
சுடலாம் தானே, நாங்கள் முந்தைய அப்படித்தான் செய்வோம்.
ரொட்டி சாப்பிடவே மாட்டா.
இரண்டாம் வயசு
ஐயோ தோசை சுட சொன்னா ஃபுட்டெல்லாம் வைக்கிறாடா.
நல்ல தோசை, இது கால் முளைச்ச தோசை.
அது பெரிய விட சரி.
3 தோசை தான் தருமே நம்ம.
இந்த தோசை என்ன
காணும் தானே.
இப்போ மதியத்துக்கு எங்களுக்கு 3 தோசை.
3 இதுக்கு 3 4 5 6 வரும்.
மதியத்துக்கு அங்கே சோறு ஆக்கி வச்சுக்கிறாங்க.
ஆமாம்மா, வந்தனே உன் அம்மாக்கெல்லாம் சுட்டு தாரேன் இந்த தோசை இல்லாம என்ன?
நாங்கள் முந்தி இப்படித்தான் நீங்கள்
நீங்க இங்கே கொண்டு வா, நான் சொல்றேன்.
இந்த கொஞ்சம் தோசையா
இப்போ இதாங்க கேட்குறீங்க.
நான் தான் சொல்லுவேன்,
வைக்கவே
ஆ
அந்த நேரத்தில்
மாட்டேங்கம்மா.
நான் தான் சொல்லுவேன்.
என்ன செய்கிற காலையெல்லாம் இல்லை தானே.
சுட்டு தாங்க சுட
மாடு 2 மணி மாவு எடுத்து அடித்து கரைக்கிறது, கரைச்சி போட்டு சம்பல்.
ம்
அதுக்காண்டி நீங்க சொல்லக்கூடாது. அது கஷ்டமோ கஷ்டம் இல்லையோ அந்த நேரம்.
தம்பி. ம்
ஆனா அப்படி சுட்டு சாப்பிட்றது ருசி.
அதானே
விடு விடு விடு. ஓ
முறிஞ்சு விழுந்துருமா மடியிலே.
தானே காகம் வந்துட்டு விடனே நான் கொண்டு காட்டிட்டு
என்ன
போடுவா போடுவா நீ.
வரேன்.
சரி, இதுவுமே வந்து நல்ல வடிவாக வரட்டும் நம்ம நல்ல வடிவாக தான் இருக்கட்டும். அதுக்கு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு தோசை எல்லாமே வந்து சுட்டாச்சு. அவங்க கிட்ட வாங்க, இங்கே பாருங்க தோசையை. இதில் எனக்கா வந்து மண் கோப்பைங்க போடுங்க.
தள்ளாங்குதே எங்க தமிழ் தள்ளாங்க.
மண் கோப்பை ஒரு தோசை காணும். ஒன்றை சாப்பிட்டு புற சாப்பிடும் தம்பிக்கு பாதி. ரைட், இப்போ கறியை விடுங்க.
இப்போ கறியை விடுங்க. சாம்பார் கிள்ளி போடாம கொஞ்சம்
என்னென்ன
சைட்டா விடலாமா நம்ம கறியை?
அள்ளி போடுங்க. சாம்பார் கிள்ளி போடாமல் கொஞ்சம் அள்ளி போடுங்க.
தோசையை இழுத்து விட்டுட்டு ஏன்னா பிச்சு சாப்பிட சுவா.
அள்ளி போடாமல் கொஞ்சம் கிள்ளி போடுங்க.
இப்படியே போட்டா பிச்சு சாப்பிட சுவா.
இங்கே பாருங்க தோசையும் கறியை.
இது மூத்த படிக்கனுக்கு தான் பெஸ்ட்.
தம்பியை காடுங்க, கணக்கு காய்ச்சி கொண்டு இருக்கான் தெரியுமோ? நாளை பள்ளிக்கு தொடங்குறாலும் அப்படிதான் கதைப்பான்.
நாளைக்கு இல்லை பள்ளிக்கூடம், நாளைக்கு இல்லை.
நாளைக்கு தான் நீ மனசை வந்து தென்பா வச்சிரு, நாளைக்கு இல்லையே இல்லையேன்னு சொல்லி. ஓகே, நாங்கள் வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது வந்து வழுக்கல் தோசையையும் பருப்பு கறியையும் டேஸ்ட் பண்ண போகிறோம்.
பருப்பு கறி
எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது
காலை உணவாகவும் எடுக்கலாம், மாலை உணவாகவும் எடுக்கலாம், மதிய உணவாகவும் எடுக்கலாம்.
முதல்ல
இது வந்து எங்கட டைமுகளுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது இங்கே தூரத்தில் போய் வந்து உடனே சாப்பிடணும் செய்தேன்னு சொன்னால் இப்படியான சாப்பாடு செய்து டப்பண்டு சாப்பிடலாம்.
ம் ம்
உளுந்தூரை விட்டு அரைக்காமல் டப்பண்டு பாலை விட்டு கரைச்சி வச்சுட்டு
அழகிறப்போ
ம்
பருப்பு கறியை காய்ச்சி போட்டு இதை அள்ளி வச்சு சுட
உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு எங்கள் உங்கள் இடத்துல எங்கேயும் காங்க பிடிக்கிறார்கள் இருந்தால் சொல்லுங்க. எங்கள் இடத்துல கணக்கா கா அன்னைக்கு நாங்கள்
அங்களுக்கு ஆரம்பிச்சு
உண்மையை நாங்கள் நிற்க வந்துட்டு கத்தாது, சும்மா கத்தாது.
ஒரு தோசை போடுங்க, தோசை போடுங்க.
ஆனால் வந்து என்ன
சாப்பிடுங்க. சுட்டது நான் கொண்டு ஒழிச்சு வைக்கிறது சாப்பிடுறது.
ம்
வீடியோ எடுத்து நிற்க தான் காங்கத்துல கூட
பருப்பு கறியை விட்டு
தம்பியும் பாருங்க சின்ன வயதுக்கு விட்டு கொண்டிருக்கான் தான் சாப்பாட்டு என்ன
சின்ன வாரம் சாப்பாடு, பெரிய வாரம் தான் சாப்பிடுவோம்.
அதானே என்ன
இந்தா எனக்கு
அம்மா வந்துட்டு தான் சாப்பிட்றேன்.
ம்
நம்ம அம்மாலாம் குறைஞ்சது தோசை இட்லின்னு சொன்னால் ஒரு 30 இட்லி சாப்பிடுவா.
15 வயசு சின்னதா.
சரி,
ம் கொஞ்சம்.
நல்லா கிடக்குற பருப்பு கறி.
ம்
அம்மனா குரலை பாருங்க.
பொதுவாயே பருப்பு கறி என்றாலும் விருப்பம் தானே விருசனுக்கு.
ம்
15 ஜோடி அம்மன்டா பருப்பு கறி சொல்ல வேணும் என்ன.
போல
ம் புட்டு கூட கொஞ்சம்
என்ன
அப்படி சாப்பிடு. விருசன்
பாருங்க என்ன டேஸ்ட்ல வந்து தம்பி சாப்பிடான்னு பாருங்க.
விருசன் விட்டு அடிச்சுட்டீங்களா?
ரைட்
அவன் விருசன் விருசன் போட்டு கொடு.
தம்பி,
கறி விட்டு கூடண்ணே.
என்ன சார் காரணமான.
தம்பி நாளைக்கு சுட்டுத்தரலாம்.
ஒன்று
காணும்.
அந்த குழச்சி சாப்பிடக்கா அந்த டேஸ்ட் தெரியுமா?
கறி காணாட்ட விட்டு சாப்பிடு.
நஞ்சு
அதான் நான் குழச்சி காட்டினேன்.
இல்லை
எல்லாம் பிரிச்சு காட்டி கொடுக்குற மாதிரி தம்பி செஞ்சு.
நல்லா இருக்கு.
இது சோறோ நல்ல மரக்கறிக்கு.
ஆ
நான் சொன்னேன், நான் மினிசு ரெண்டு துண்டு மாவையும் போட சொல்ல அம்மா வேண்டாம்.
தோசையை பார்க்கறது
அம்மா ஒரு துண்டு மா தான் போட்டவா.
ஆ சுட தோசை வேறு லெவல். பாதி தோசை ஆகும். என்ன உப்பு சாக்கிறது? பருப்பு கறி விட்டு கொண்டே இருக்கணும், நான் சொல்ல மாட்டேன். ஆமாம், அள்ளி அள்ளி விட்டு கொண்டே இருக்கணும், சொல்ல மாட்டோமா?
அதான் அங்க இப்போ என்ன பெரிய பாசல்ல ஒன்று பருப்பு வருதா.
ஆ
ம்.
அங்கே போய்
நாங்கள் பருப்பு சாப்பிட்ற பாத்திரம் எங்க பிரியமா அம்மா அங்கே வந்து போட்டு கொண்டே இருக்கிறா பருப்பு எங்களுக்கு. என்ன சொல்லுவார், ஒன்றும் யோசிக்கக்கூடாது.
அந்த அந்த சொன்னவா பருப்பு இந்த என்ன பாதை போட முன்னம் என்ன சொன்னவா 10 கிலோ பருப்பு என்ன விலை, என்ன ஒரு மூடு என்ன விலைன்னு கேட்க சொல்லி அம்மா நான் சத்தியமா ஏனென்றாக்கா அவங்களுக்கு பருப்பு கறி விருப்பம் இல்லோ.
உண்மையாக சொல்லப்போனால் வேறு லெவலில் ஒரு அம்மா நம்ம எங்களுக்கு கிடைச்சது. சாப்பாடு விஷயத்துல எல்லாம் பார்க்கவே மாட்டான்.
உங்களோட அம்மம்மா
பார்த்து பார்த்து செய்வா.
அம்மா தோசை கிடக்கு,
இல்லை அம்மா பிறந்தா கூட உனக்கு.
எனக்கு வேண்டாம்.
கிளம்பி போ.
உண்மைக்குமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்க்குறாங்களுக்கு வாங்குறப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வழி கொண்டு போகுது, அதான் பழக்க தொகை. ஓகே, நான் முடிச்சுக்கொள்ள வந்து வீடியோ கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.